எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மீன் வறுக்கிறது வந்து எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை வந்து லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீன் வந்து வவ்வால் மீன் எடுத்தாச்சு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுட்டு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா பரட்டு பட்டுன்னு பரட்டி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து மீன் அதில் போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மீன் துண்டுங்களை போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த மீன் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து அதை ரெண்டாவது பக்கம் திருப்பி விடுங்க. திரும்பி அது வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய சாத்துக்குடி அளவுக்கு வந்து புளியை எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க தண்ணியை ஊற்றி. அதுக்கப்புறம் அந்த புளியை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை வந்து அந்த ஊற வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அதை மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியை ஊற்றி ஊற்றி அந்த புளி தண்ணியை வந்து அப்படியே இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து புளி வந்து இந்த ம சக்கை மாதிரி வரணும். நல்லா சக்கை மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் இதை ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் இதை வந்து மீன் குழம்புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கோங்க. மண் க மண் கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயத்தை சின்ன வெங்காயம் கால் கிலோ உள்ளதை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கிடுங்க. மூடி மூடி வச்சு வதக்குங்க. அப்படின்னா வேகமாக வதங்கிரும். அந்த வந்து வந்து இதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கணும். அப்படி வதக்குனிங்கன்னா அந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த பதம் வந்து இதுதான் இதுதான் வந்து அந்த பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை எடுத்து அதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த அதை கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுட்டு கொதி வந்தோடனே நல்லா மொற மொறையாக முறச்சி கொ கொதி வரும். கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மீனில் வந்து ஒரு ஒரு கால் சின்ன அளவுக்கு உப்பு போட்டுட்டு மிளகா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. அந்த குழம்பு த தண்ணி மீ அந்த ரச த குழம்பு தண்ணி வந்து கொதித்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் அங்கே சிம்மில் வ சிம்மில் வச்சதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ப மீன் போட்ட நேரத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமைச்சு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கும் வந்து உடம்பு நல்லா இருந்தால் அவங்களுக்கும் கொடுங்க. அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.
Brownie வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதை வாங்குறவங்க இந்த WhatsApp நம்பர் வந்து ஸ்க்ரீனில் போடுறோம். அதில் பார்த்துட்டு அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். முட்டை போட்ட ப்ரௌனி, முட்டை இல்லாத ப்ர போடாத ப்ரௌனி, தேங்காய் வந்து பண் போட்ட ப்ரௌனின்னு இருக்குது. வாங்குங்க. நன்றி.